என் அன்பு பிள்ளையே, நீ கண் கலங்கி நின்று கொண்டிருந்த இந்த நேரத்தில் மிகப்பெரிய திருப்பம் ஒன்று வரப்போகிறது. அந்த திருப்பத்தை உன் முருகன் நான் உனக்கு ஏற்படுத்தி தரப்போகிறேன். அதனால் ஏற்பட போகின்ற விளைவுகள் நீ எதிர்பார்க்காத அளவிற்கு பயங்கரமாக இருக்கப் போகிறது. பயங்கரம் என்றால் நான் சொல்வது அதனுடைய விளைவுகள் உனக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு பல நன்மைகளை அது தரப்போகிறது. இந்த முருகன் உனக்கு சொல்வது புரிகிறதா? உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள் யாராக இருந்தாலும் நீ சிந்திய ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் அவர்களிடமிருந்து உனக்கு பெற்றுத்தரப்போகிறேன். நீ நினைத்ததை விட இனி உனக்கான காலங்கள் நல்ல காலங்களாகத்தான் இருக்கப் போகிறது. இனி ஒவ்வொரு நாளும் உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களை உன்னிடத்திலே நெருங்க விட மாட்டேன். உன்னுடைய கண்ணீருக்கு காரணமானவர்கள் நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில் கண்ணீர் சிந்தும் அளவிற்கு இந்த முருகன் தண்டிக்கும் நேரம் வந்துவிட்டது. அவ்வளவு சீக்கிரத்தில் யாரையும் நான் விட்டுவிட மாட்டேன். சிலரை எவ்வளவுதான் நான் எடுத்து சொன்னாலும் ஒரு சில விஷயங்களில் அவர்களை தடுத்து நிறுத்துவதற்கு முயற்சி செய்தாலும் அவர்களின் பிறவி குணத்தை மாற்றுவது என்பது இயலாத காரியம். அதனால்தான் அவர்களுக்கு எதை எடுத்து சொன்னாலும் அவர்களால் அதை புரிந்து கொள்ள முடியாமல் மீண்டும் மீண்டும் அதே தவறை செய்து சூழ்ச்சி என்னும் மலைக்குள் சிக்கி அவர்கள் கஷ்டப்படுவதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களை கஷ்டப்படுத்துகிறார்கள். அவர்களுக்கான தண்டனையை அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்களுக்கு நான் தண்டனையை வழங்குகிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் உண்மையாக இருந்தால் போதும். நீ யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபோதும் இல்லை. அதை நினைத்து மற்றவர்கள் உன்னை பேசுகின்ற வார்த்தைகளுக்கெல்லாம் செவி சாய்ந்து உன்னை நீயே வருத்தி கொண்டு இருக்காதே. உன்னை யாரெல்லாம் புரிந்து கொண்டார்களோ அவர்களிடம் மட்டுமே உன்னுடைய தேவை என்ன என்பதை நீ சொல்ல வேண்டும். உன்னிடத்தில் என்ன இல்லை, உனக்கு என்ன கஷ்டங்கள் என்பதை யார் நிச்சயமாக உன்னை புரிந்து கொண்டு உன்னுடைய அன்பை உணர்ந்து உன்னோடு பழகுகிறார்களோ அவர்களிடத்தில் மட்டுமே நீ வெளிப்படையாக சொல்ல வேண்டும். உன்னுடைய வார்த்தைகளை யாரெல்லாம் மதிக்கின்றார்களோ, உன்னுடைய வார்த்தைகளை யார் மதிப்பு கொடுத்து கேட்கிறார்களோ அவர்களிடம் மட்டுமே உன்னுடைய கனவு என்னவென்பதை நீ சொல்ல வேண்டும். உனக்கு எதிர்காலத்தில் என்னவாக வேண்டும், நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர்களிடத்தில் மட்டுமே நீ சொல்ல வேண்டும். உன்னுடைய வார்த்தைகளுக்கு யார் மதிப்பு கொடுத்து உன்னிடத்தில் பேசுகிறார்களோ, உன்னுடைய வார்த்தைகளை கேட்கிறார்களோ அவர்களிடத்தில் மட்டுமே நீ எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதையும் மீறி உன் வார்த்தைகளை மதிக்காதவர்களிடம் நீ சென்று சொல்வாயானால் உனக்கு வருத்தம்தான் கிடைக்கும். அதனை நீ ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டும். அதுபோல உன் மீது யார் ஒருவருக்கு உண்மையான அன்பும் அக்கறையும் இருக்கிறதோ அவர்களிடம் நீ உன் மனதில் இருக்கின்ற எதை வேண்டுமானாலும் மறைக்காமல் நீ சொல்லலாம். ஏனென்றால் அவர்களுக்கு உன்மேல் இருக்கின்ற உண்மையான அன்பு நிச்சயமாக உனக்கு நல்ல தீர்வினையும் மன தைரியத்தையும் நல்ல ஆறுதலையும் உனக்கு கொடுக்கும். நீ விழும்போது விழுகின்ற வேகத்தை விட நீ அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு எழுகின்ற வேகம் அதிகமாக இருப்பதால் தான் நிச்சயமாக உன்னை யாராலும் எதிர்த்து நிற்க முடியாது. உன்னை பார்த்து நீ செய்கின்ற காரியங்களை எல்லாம் பார்த்து உன்னை சுற்றி இருப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் உனக்கு தெரியாது என்று நினைத்து உன் பின்னால் நின்று சிரித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீ கவனித்து விடுவாய், நம்மை பார்த்துதான் ஏதோ சொல்லி சிரிக்கிறார்கள் என்று நீ மனம் நொந்து நீ செய்கின்ற வேலையில் பின்னெடுத்து விட்டால் அங்கே நீதான் கஷ்டப்படுவாய். அங்கே நீதான் உன் வாழ்க்கையை தொலைத்து விடுகின்றாய். அதே சமயத்தில் நீ எப்பொழுது உன்னை பார்த்து மற்றவர்கள் சிரிக்கிறார்களோ அதை கண்டு கொள்ளாமல் நம் காரியத்தில் மட்டுமே நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று அடுத்த அடியினை எடுத்து வைக்கின்றாயோ அப்பொழுது அங்கே முதலில் நீ உன்னுடைய வாழ்க்கையை வென்று காட்ட ஆரம்பித்து விடுவாய். ஆரம்பத்தில் உன்னை பார்த்து சிரிப்பவர்கள் எல்லாம் இது எல்லாம் நமக்கு தேவையா, அவர் எப்படி இருந்தால் நமக்கு என்ன, இது நமக்கு தேவையில்லாத வேலை, நம்முடைய பிரச்சனைகளே அதிகமாக இருக்கிறது என்று சொல்லி ஒதுங்கி விடுவார்கள். முதலில் அவர்கள் சொல்வதை கேட்டு அங்கேயே நின்று விடாதே. அதன் பிறகு நீ எந்த எல்லைக்கு சென்றாயோ, நீ உன் வாழ்க்கையில் எந்த உச்சத்தை தொட நினைக்கின்றாயோ அதை கண்டு எவன் உன்னை பார்த்து சிரித்தானோ எவன் உன்னை பார்த்து பொறாமைப்படுகிறானோ, எவன் உன்னை பார்த்து கேள்விகள் செய்கிறானோ, அவனெல்லாம் உன்னை பார்த்து பயந்து நிற்பான் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் உன்னுடைய அந்தஸ்தானது இந்த சமுதாயத்தில் உயர்ந்து இருக்கும். அதற்கு உன்னிடத்திலே வெற்றி வேண்டும். நீ எதையும் கண்டு கொள்ளாமல் உன்னுடைய பாதையில் நீ நடந்து கொண்டே இருந்தால் உனக்கு வெற்றி நிச்சயம் என்பதை நீ மறந்து விடாதே. நீ அவர்கள் பொறாமைப்படுகின்ற அளவிற்கு நிச்சயமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். இறுதியில் அந்த பொறாமை அவர்களுக்கு நீ வாழ்ந்து காட்டுகின்ற விதத்தை பார்த்து அவர்களுடைய குணங்கள் ஒவ்வொன்றாக மாறும், அவர்களுடைய எண்ணங்கள் மாறும். அது எல்லாம் என்ன தெரியுமா? ஒரு நாள் வாழ்ந்தாலும் இவரை போல் தான் வாழ வேண்டும், இவரை போல்தான் வாழ்ந்து காட்ட வேண்டும், இவர் எப்படி இலக்கை அடைகிறாரோ அதை போல நாமும் இலக்கை அடைய வேண்டும் என்ற உறுதி நமக்குள் இருந்தால் நிச்சயமாக நாமும் இந்த வாழ்க்கையை வென்று காட்டிவிடலாம் என்கின்ற எண்ணத்தை அவர்களுக்குள் நீ நிச்சயமாக விதைக்க வேண்டும் என்பதை மறந்துவிடாதே. மற்றவர்களை பற்றி கவலை கொள்ளாமல் எப்பொழுதும் உன்னுடைய நம்பிக்கையை வைத்துக்கொண்டு உன்னுடைய பாதையில் மட்டும் நீ நல்லபடியாக முன்னேறி செல்ல வேண்டும். அப்போது உன்னை வெல்ல யாராலும் முடியாது என்பதை நீ மறந்து விடாதே. இந்த உலகத்தில் இந்த மனிதன் எதை எதையோ தேடி அலைந்தாலும் அவனுக்கு இந்த வாழ்க்கையில் ஓடி ஓடி அலைந்து எத்தனை கஷ்டங்கள் எல்லாம் அனுபவித்து இறுதியில் தேவைப்படுவது நிம்மதியோடும் மன நிம்மதியோடும் இருப்பது மட்டும்தான். நீ எந்த தொழிலை செய்கின்றாய், எப்படி செய்கின்றாய் என்பதெல்லாம் முக்கியம் கிடையாது. செய்யும் தொழிலை நீ மனநிறையோடு மகிழ்ச்சியாக செய்தாலே போதும். நாம் இந்த தொழிலை செய்தால் அவன் என்ன நினைப்பானோ, இவன் என்ன நினைப்பானோ என்றெல்லாம் உன் மனதை போட்டு வருத்தி கொள்ளாதே. செய்யும் தொழில் நேர்மையான தொழிலாக இருந்தால் அது எந்த தொழிலாக இருந்தாலும் நீ தைரியமாக செய்யலாம். யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. உன்னுடைய உழைப்பிற்கான பலன் நிச்சயமாக ஒரு நாள் உன்னை வந்து சேரும். அது உன்னை வந்து சேரும் பொழுது அது உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதனை மட்டும் நீ மறந்துவிடக்கூடாது. இந்த முருகன் எப்படி உனக்கு நல்லது நினைக்கின்றேனோ அதே போல உனக்கு எப்பொழுதும் நீ செய்கின்ற காரியங்களில் நல்ல காரியங்களுக்கு ஊக்கம் தந்து உன்னை உற்சாகப்படுத்துகிறார்கள். அது போன்றவர்களை நீ வாழ்க்கையில் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் தோல்வி என்பது ஒரு காலமும் இருக்காது.
நீ கண்ணீர் விட்ட விஷயம் நிச்சயமாக உனக்கு நல்ல தீர்வினை ஏற்படுத்தும் நேரம் வந்துவிட்டது. இனிமேல் உன் வாழ்க்கையில் உன்னை எதிர்க்க எவனும் இல்லை என்கின்ற நிலையை இந்த முருகன் நான் உனக்கு உருவாக்கி தருகின்றேன். உனக்கு தீங்கு செய்தவர்களுக்கு வாழ்க்கையில் நீ எந்த நிலையில் இருக்கின்றாய் என்பதுதான் நீ அவர்களுக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய தண்டனையாகும். நீ அடையப் போகின்ற இடத்தை பார்த்து அவர்கள் வயிறு எரிந்து வெந்து விடுவார்கள். நீ அது போன்ற ஒரு நிலைக்கு வந்துவிட வேண்டும். இந்த உலகத்தில் ஒருவரை பார்த்து பொறாமைப்பட்டு அதன் மூலமாக மற்றவர்கள் மனதை காயப்படுத்துகின்ற எண்ணம் கொண்டவர்கள் ஒருபொழுதும் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியாது என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வேலை, உன்னுடைய வாழ்க்கை, நீ உனக்கான உழைக்கின்றாய். நீ முன்னேற வேண்டும், உன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும். உன்னை நம்பி இருப்பவர்களுக்கு ஒருபோதும் நீ துரோகங்களை செய்துவிடக்கூடாது. உன்னுடைய பாதையில் நீ நம்பிக்கையோடு நடந்து வந்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கை உனக்கு வெற்றி கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கு எப்பொழுதுமே இந்த முருகனின் துணை கண்டிப்பாக இருந்து கொண்டே இருக்கும். நீ விட்ட கண்ணீரும் இனி உனக்கு நல்ல அனுபவத்தை கற்றுக் கொடுத்திருக்கும். அந்த அனுபவம் இனி உன் வாழ்க்கையில் யாரையும் உன் அருகில் எப்படி வைத்திருக்க வேண்டும், யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது, யாரிடத்திலே நீ விலகி இருக்க வேண்டும் என்கின்ற நல்ல பாடத்தை உனக்கு கற்றுத்தரும். அந்த பாடத்தின் வழியே நீ நல்லபடியாக வாழ்க்கையை அனுபவித்து வாழ வேண்டும். உனக்காக அந்த ஆசீர்வாதத்தையும் நான் உனக்கு கொடுப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த முருகன் எப்பொழுதும் உன்னோடு இருந்து உனக்காக நான் துணை நின்று உன்னுடைய எண்ணங்களுக்கும் நீ செய்கின்ற செயலுக்கும் உனக்கும் நேர்மையாகவும் நீ நடத்துகின்ற வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஆசீர்வாதத்தையும் அன்பையும் துணையையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைக்கும் வகையில் நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். என்னை மனதார நினைத்து வழிபட்டு என் ஆலயத்திற்கு வந்து சென்றால் நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும்.